இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தூதரும் புனிதருமான மத்தியாசினுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இந்த திருத்தூதர் மத்தியாஸ் நம் ஆண்டவர் இயேசுவால் அவருடைய பணி வாழ்வின் பொழுது நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இவர் திருத்தூதர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு திருத்தூதர்.
இயேசுவை காட்டி கொடுத்த யூதாசு குற்ற உணர்ச்சியால் தற்கொலை செய்து கொண்ட நிலையிலே பதினோரு திருத்தூதர்கள் மட்டுமே இருக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு பன்னிரண்டு திருத்தூதர்களை தேர்ந்தெடுத்திருந்தார். இப்பொழுது யூதாசு இறந்து போய்விட்டார். எனவே எனவே அந்த இடத்தை நிரப்புவதற்காக ஏனைய பதினோரு திருத்தூதர்களும் ஒன்று கூடி ஜெபித்து சீட்டு குலுக்கி போட்டு இந்த மத்தியாசை தேர்ந்தெடுத்து திருத்தூதராக அவர்கள் கூட்டத்திலே சேர்த்து கொள்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதே போல ஆண்டவர் இயேசுவால் அவருடைய பணிவாழ்வின் பொழுது நேரடியாக அழைக்கப்படாத திருத்தூதர் திருத்தூதர் பவுல். இப்படியாக திருத்தூதர்களின் பட்டியலில் பவுலடியாரும் இந்த மத்தியாசும் மிகச் சிறப்பான ஒரு இடத்தை பெற்றிருக்கின்றார்கள். இந்த மத்தியாசனுடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய வேளையிலே இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த முறையை குறித்து நாம் இந்த நாளிலே சிந்திப்போம். அனைவரும் ஒன்று கூடி ஜெபித்த பின்பாக சீட்டு குலுக்கி போட்டு தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒரு நல்ல முடிவை எடுப்பதற்கு இது ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கிறது. நாமும் நம்முடைய குடும்பத்திலே அனைவரும் ஒன்றிணைந்து ஜெபித்து இன்னுமாக இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து நாம் செயல்படுகிற பொழுது நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாக இருக்கும். பல நேரங்களிலே யாராவது ஒருவர் முடிவு எடுக்கக்கூடியவராய் இருந்து விடுகிறார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலர் அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாய் அடக்கி ஆளக்கூடியவர்களாய் இருந்து விடுகிறார்கள். அந்த குடும்பத்தில் உள்ள மற்றவருடைய கருத்துக்கு செவி கொடுப்பதில்லை, மற்றவர்களின் ஆலோசனையை பெறுவதில்லை, மற்றவர்களுடைய உரிமையை பறித்து கொண்டு தான் தோன்றித்தனமாக இருப்பார்கள். இவைகளெல்லாம் ஒரு நல்ல தலைமை பண்புக்கு அழகு அல்ல. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி பதினோரு திருத்தூதர்களும் ஒன்றாக இணைந்து வந்து ஒருமித்த கருத்தோடு சேர்ந்து வந்தார்களோ, அதுபோல ஒரு குழுவில் ஒரு குடும்பத்தில் இணைந்து செயல்படுகிற பொழுது அங்கே இறைவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. இறைவன் அங்கே செயல்படுவார். அதே போல ஒரு நபர் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போய்விட்டார்.
ஆனால் அதை அப்படியே விட்டுவிட முடியாது. அதை நாம் சரி செய்ய வேண்டும், இன்னொருவரை அந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் இந்த திருத்தூதர்கள் முயற்சி செய்தார்கள், திட்டமிட்டார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வீட்டிலும் இறப்பு இழப்பு என்பது உண்டு. அது நிச்சயமாக நமக்கு ஒரு வேதனையான ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அதோடு எல்லாம் முடிந்து போய்விடக்கூடாது. வாழ்க்கையில் இன்னும் இருக்கிறது. நாம் கூடி பேசி அடுத்த நிலைக்கு நம்மை கொண்டு செல்வதற்கு நாம் விரைந்து செயல்பட வேண்டும். இந்த பதினோரு திருத்தூதர்களைப் போல இவர்களுக்கு சோகமான வேதனையான அனுபவங்களெல்லாம் உண்டு. ஆனாலும் கூட அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கூடி பேசினார்கள், ஜெபித்தார்கள், நல்ல முடிவு எடுத்தார்கள். அதே போலத்தான் நாம் இறப்பை நினைத்து அழுது கொண்டே இருப்பதனால், கவலைப்பட்டு கொண்டே இருப்பதனால் எந்த ஒரு மாற்றமும் வந்துவிடப் போவதில்லை. எனவே கடந்து செல்ல இறைவனுடைய அருளை, ஆற்றலை வேண்டுவோம். அவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார், நம்மை வழி நடத்துவார். இன்னும் இன்றைய புனிதரிடமிருந்து பார்க்கிற பொழுது, இவர் இயேசுவுக்காக ஒரு மறைசாட்சியாக உயிரை கொடுக்கும் அளவிற்காய் நற்செய்தியை அறிவித்திருக்கிறார். எனவே இந்த மத்தியாஸ் என்னும் திருத்தூதரை போல ஆண்டவருடைய திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த அவர் அதை நிறைவேற்றும் விதத்திலே உயிரை தியாகம் செய்தார். நாமும் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவோம் நம்முடைய அன்பு செயலின் வழியாக. இன்று நான் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே அன்பை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அன்பு செய்வதன் வழியாக ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிப்போம். நம்மோடு இருப்பவர்களிடத்தில், நாம் வாழும் இடத்திலே சிறு சிறு காரியங்களின் வழியாக கூட நம் அன்பை வெளிப்படுத்துகிற பொழுது அங்கே இறைவனை நாம் அன்பு செய்கிறோம், நற்செய்தியை அறிவிக்கின்றோம். அன்பே கடவுள். அந்த அன்பு நம்முடைய சொற்களிலும் செயல்களிலும் வெளிப்படட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருத்தூதரான புனித மத்தியாசை மாபெரும் பரிசாக நீர் எங்களுக்கு திருச்சபைக்கு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
இதோ இந்த நாளிலும் ஆண்டவரே, நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, திருத்தூதரான புனித மத்தியாசை போல நாங்களும் உம்முடைய நற்செய்தி அறிவிக்க, உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்ட இந்த நாளிலே ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கவும், குழுவாக இணைந்து நல்ல முடிவுகள் எடுக்கவும் தேவையான ஞானத்தை, நல்ல மனதை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் உடல் உள்ள நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். உடல் மன வேதனைகளிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். நல்ல உடல் உள்ள சுகத்தோடு நாங்கள் இருக்கும்படியாக ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆவியானவரே, இந்த நாளில் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து தருவீராக. இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்களிலே அவர்கள் விரும்பும்படியான பாடங்களை எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீர் கொடுப்பீராக. ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் இன்றே அவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்துவீராக. இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். அந்த ஆன்மாக்களை உம்முடைய பேர் இரக்கத்தினால் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் ஏற்றுக்கொள்வீராக. நாங்கள் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே முழுமையான விடுதலை பெற்று எந்நாளும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கச் செய்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். திருமண தடைகளெல்லாம் நீங்க வேண்டும் ஆண்டவரே. இதோ உம்முடைய பிள்ளைகள், திருமணமானவர்கள், குழந்தை செல்வத்திற்காய் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டும். ஆண்டவரே, எங்கள் மத்தியில் நீரே பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்த வேண்டும். எங்கள் கண்ணீரை துடைக்க வேண்டும். எங்களுக்கு ஆறுதலாய் இருக்க வேண்டும். நீரே எங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.